வணக்கம். இந்த வீடியோவில் தைப்பூசத்துக்கு ஒரு அழகான விளக்கு ஸ்டாண்ட் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஐடியா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை வந்து க்ரீன் கலர் அக்ரிலிக் பெயிண்ட் வச்சு நான் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளிட்டர் ஷீட்டில் இந்த மாதிரி கோபுரம் ஷேப் நம்ம வரைஞ்சி அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஸ்பூனோட சென்டரில் ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன்னா இதுக்கு மேலே இந்த மாதிரி ப்ளூ கலர் ஸ்டோன், அதுவும் கோபுரம் ஷேப்பில் இருக்க மாதிரி நம்ம எடுத்து அதையும் நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அது பார்க்க மயிலிறகு மாதிரி இருக்கும். இதுக்கும் நான் ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். இது சென்டரில் வச்சு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நிறையா ஸ்பூன் வந்து நான் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி கிளிட்டர் ஷீட்டு ஸ்டோன் வச்சு ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு நம்ம கார்ட்போர்ட் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெல்லிசான கார்ட்போர்ட் கட் பண்ணிக்கலாம். அதை விட இன்னும் ஒரு மெல்லிசான கார்ட்போர்ட் கட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே மெல்லிசான கார்ட்போர்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இன்விடேஷன் கவர் ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா கோல்டு கலரில் இருக்க மாதிரி. இது வந்து வீடியோக்கு ஒயிட்டாக தெரியுது, ஆனால் நல்லா கோல்டு கலரில் கிளிட்டராக இருக்கும். அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதை மேலே வந்து நம்ம அந்த கொஞ்சம் திக்கான கார்ட்போர்ட் மேலே வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் எட்ஜில் வந்து இந்த மாதிரி பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கிளிட்டர் ஷீட் கூட ஒட்டிக்கலாம். அதை இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோல்டன் லேஸ் எடுத்திருக்கேன். அதை சைடில் வச்சு ஒட்டிக்கலாம். இதுக்கு வந்து நான் க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த பெயிண்ட் பண்ணதுக்கு பக்கத்தில் நம்ம இதை வச்சு ஒட்டிக்கலாம். இந்த ஸ்பூனெல்லாம் நம்ம பின்னாடி வச்சு ஒட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்பூனை கொஞ்சம் நல்லா விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம க்ளூகன் யூஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ கீழே மட்டும் ஸ்பேஸ் விட்டுட்டு நம்ம இந்த ஸ்பூனை அந்த கார்ட்போர்டில் ஒட்டி எடுத்தாச்சு. நல்லா க்ளூகன் நிறையா அப்ளை பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும். இப்போ இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன். கீழே கொஞ்சம் ரோப்பை வந்து நான் லேஸ் வந்து கட் பண்ணி விட்டேன். அது கீழே நம்ம வச்சு ஒட்டணுன்றக்காக. இன்னொரு மெல்லிசான கார்ட்போர்டு கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்பூன் வந்து செக்யூர்டாக இருக்கும், விழுந்துராது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இதுக்கும் நான் க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒட்டி எடுக்கும்போது ஸ்பூன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், விழுகாது. இப்போ இந்த மாதிரி சாம்பிராணி பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சம் கெட்டியான பாக்ஸ் தான் அது, அதை எடுத்துக்கலாம். இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக செல்லோ டேப் போட்டு நம்ம சைடெல்லாம் ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சைடெல்லாம் நான் வந்து ஒட்டி எடுத்துட்டேன் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக.
இதை இன்னும் கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டு கிஃப்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நல்லா கிளிட்டராக இருக்கும். கிஃப்ட்டு ரேப்பர் பண்ணுற அந்த பேப்பர் தான் நான் வச்சுருக்கேன். அதை வந்து நான் கவர் பண்ணி எடுத்துட்டேன். இது இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கோல்டன் செல்லோ டேப் போட்டு சைடெல்லாம் ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி சிரப் பாட்டிலோட பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதை பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். கொஞ்சம் சென்டரில் பின்னாடி வச்சு ஒட்டிக்கலாம். அதுக்கும் நான் ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். இப்போ அந்த சிரப் பாக்ஸ்க்கு மேலே இந்த கார்ட்போர்டு ஸ்பூன் ஒட்டின கார்ட்போர்டு ஒட்டிக்கலாம். கொஞ்சம் கீழே ஸ்பேஸ் விட்டுட்டு மேலே ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்போ சோப் பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் பிரிஞ்சு வராமல் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி பேப்பர் கலர் பேப்பர் வச்சு ஒட்டியிருக்கிறேன். இப்போ இதையும் நான் ஒட்டி எடுத்துட்டேன். இதை இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கோல்டன் கலர் செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேன் இந்த மாதிரி. இப்போ இதையும் நம்ம அது கீழே வச்சு ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இதுக்கும் நான் ஃபெவிபாண்ட் தான் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம ஒட்டியாச்சு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பின்னாடி இந்த போல் இருக்கும். பின்னாடி அந்த பாக்ஸ் ஒட்டினதுனால கொஞ்சம் செக்யூர்டாக இருக்கும், விழுகாது. இப்போ இது இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன், ப்ளூ கலர் ஸ்டோன்ஸ். அதை எப்படி சுற்றியும் நம்ம ஒட்டிக்கலாம். பார்க்கவே இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக ஒட்டி எடுத்துட்டேன்னா இப்போ இந்த மாதிரி முருகன் சாமி சிலை ஒன்று எடுத்திருக்கேன். இது மெட்டலில் மண்ணில் செஞ்சது தான். திருவிழா அப்போ ரோட் சைடு விற்றது. பார்க்கறக்கு அழகாக இருந்ததுன்னு வாங்கியிருக்கேன். நீங்கள் மெட்டலில் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சாமி சிலை கிடைக்கலன்னா நீங்கள் பிக்சர் கூட அந்த சென்டரில் வச்சு ஒட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் மேலே வச்சுட்டேன். கீழே விளக்கு வைக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி விளக்கு வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த விளக்கை ஏற்றி காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த தைப்பூசத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வைங்க. உங்கள் வீடே ரொம்ப பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.